Welcome to Green Rich YouTube channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னாக்கா MTFE உடைய நியூ அப்டேஷன் கிடச்சிருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு தகவல் கிடச்சிருக்கு. இந்த சந்தோஷத்தை கேட்கறதுனா நம்ம green rich plus channel வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. என்ன தகவல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம MTFE வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரீஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம நல்ல ஒரு சந்தோஷமான தகுதி கிடச்சிருக்குது. நெக்ஸ்ட் வீக் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கம்பெனிலேருந்து அனுப்பப்பட்ட முக்கியமான தகவல் தான் அது. கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய MTFE ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. We are thrilled to introduce new refund account future வந்து நம்ம ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட் இருக்கிற ஃபண்ட் வந்து ரீஃபண்ட் ஆக போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. அக்சசபிள் அப்பான் அப்ரூவல் வந்து உண்டான அப்ரூவல் வந்து ஆக்டிவ், அந்த அப்ரூவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் கொடுக்குறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி அலோவ் பண்ணிக்கிறாங்க. ஸோ 50% வந்து பார்த்தீங்கன்னா மோர் your daily returns, அதாவது பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தா 50% வந்து பார்த்தீங்கன்னா மோர் ரிட்டர்ன்ஸாக கொடுக்குறான்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 50% வந்து ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. அதாவது நம்ம ஜாயின் பண்ண நம்பர் வந்து 50% இல்லை வர ப்ராஃபிட் டெய்லி 50% தராங்களான்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா 50% வந்து ஃபண்டு வந்து ரீஃபண்ட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. ரீஃபண்ட் மீன்ஸ் நம்ம வந்து அதிலே ட்ரேட் பண்ணி டெய்லியும் அதிலேருந்து ப்ராஃபிட் எடுத்துக்கிற மாதிரி. உதாரணத்துக்கு ஒரு $1000 ஒருத்தர் ஜாயின் பண்ணிக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து $500 வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகும்னு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ 50% வந்தாவே நம்ம அதே பெரிய விஷயம். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம டீம் எல்லாத்தையும் தக்க வச்சுக்கலாம். இமீடியட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ப்ரொமோ கோடு என்ன புதுசாக ஒரு ப்ரொமோ கோடு வரும்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொமோ கோடை வச்சு அவங்கவுங்க டீமில் எல்லாரும் அவங்கவுங்க டீமில் எல்லோரும் ஜாயின் பண்ணிங்க. ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து ஒரு இமீடியட்டாக நீங்கள் MTFல உங்கள் டீமில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒன்று. இப்போ நீங்கள் தற்சமயம் என்ன பண்ணுறேன்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு MTFE பழைய ஆப் வந்து டெலிட் பண்ணிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் போய்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு MTFEன்னு சொல்லி நீங்கள் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா அப்டேட் கேட்கும். அப்டேட் கேட்டால் அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது நீங்கள் எப்போ பழையபடி எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் பண்ணணும். ஸோ உங்களுக்கு நியூ ப்ரொமோ கோடு உங்களுக்கு வருவாங்க. ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ப்ரொமோ கோடை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ப்ரொமோ கோடை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் நீங்கள் PAN card, Aadhaar card, bank passbook அந்த டீட்டெயில்ஸ்லாம் பழையபடி எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அதே மெத்தடாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். ஸோ உங்கள் டவுன்லைனில் வந்தோடனே இது ஆக்டிவ் ஆனோடனே அவங்க டவுன்லைனில் யார் இருக்காங்களோ அவங்க வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபண்டு ஆட் ஆகும். நீங்கள் வேறு டீமில் போய் ஜாயின் பண்ணி வேறு டீமில் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க ஃபண்டு ஆட் ஆகாது. ஸோ அந்தந்த டீமில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ரெக்கார்டு வச்சுருக்காங்க. அந்த ரெக்கார்டு படி யார் டீமில் யார் இருந்தாங்கன்னு சொல்லி பழைய ரெக்கார்டு இருக்குது. ஸோ அந்த ரெக்கார்டு படி போயிட்டுருந்தனாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பேமெண்ட் ஏறும். ஸோ நீங்கள் ஏதோ தப்பான ப்ரொமோ கோடு ஏதோ கொடுத்துட்டீங்கனாக்கா நீங்கள் உங்களுக்கு வந்து ஃபண்டு ஆட் ஆகாது. ஸோ யார் டீமில் யார் டவுன்லைனில் இருந்தீங்களோ அவங்களுடைய ப்ரொமோ கோடை எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். ஸோ பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபண்டு வந்து 50% ஏறும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இமீடியட்டாக அந்த ஒர்க்கை முடிச்சு வைங்க. நம்ம அடுத்த அப்டேஷன் வந்து நம்ம green rich plus channel வந்து உங்களுக்கு அப்டேஷன் கொடுக்குறோம். மறக்காம நம்ம green rich YouTube channel வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணிச்சுங்க. மீண்டும் MTF விட அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வந்து மொதல் அடுத்த வீடியோவில் வரேன். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி, வணக்கம்.